குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் நாட்டிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு. அது என்ன செய்தின்னு சொல்லிட்டு நம்ம இந்த செய்தியில பார்க்க போறோம். அடுத்து குவைத்தின் வஃப்ரா மற்றும் முபாரக் அல் கபீர் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்து. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தின் ஃபைலகா தீவின் கிழக்கே அமைந்துள்ள அல் நோகாதா கடல் பகுதியில் அதிகமான எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். இந்த எண்ணெய் வளம் சுமார் 3.2 பில்லியன் பீப்பாய்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணெய் வளமானது 3 ஆண்டுகளுக்கு குவைத்தின் மொத்த உற்பத்திக்கு சமம் என தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, இன்று திங்கட்கிழமை அதிகாலை முபாரக் அல் கபீர் மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் சிவில் தகவலுக்கான பொது ஆணையம் குடியிருப்பு முகவரிகளை அகற்றும் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தனி நபர்களின் 269 முகவரிகளை அகற்றப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் தங்கள் புதிய முகவரியை பதிவு செய்ய ஆணையத்துக்கு நேரடியாக செல்ல வேண்டுமாம். அபராதங்களை தவிர்க்க அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து சுமார் 30 நாட்களுக்குள் அவர்கள் ஆதார ஆவணங்களை வழங்க வேண்டுமாம். தவறினால் 100 தினார் அபராதம் விதிக்கப்படலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.